ஹலோ,
ஹலோ. சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள்.
சார், இந்த நீங்கள் இந்த இயற்கை இது பண்ணுறீங்களோ, ஆர்கானிக் ப்ராடக்ட்டு உரங்கள்?
ஆமாமாங்க.
நாங்கள் இந்த இயற்கை ஒரு 14 பொருள் வச்சுருக்கோம். உங்களுக்கு கேட்லாக் நான் அனுப்புகிறேன், நம்ம இது பாருங்கள். ஒரு பாட்டில் வாங்கினா நம்மளுக்கு ஒரு இது ஃப்ரீ கிடைக்கும்.
சரி சரி. இப்போதைக்கு எதுவும் ஐடியா இல்லைங்க. நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல இப்போ. எல்லாம் வறட்சியாக தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்கள் இது பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணலாம். இது லீகலான நிறுவனம். உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி நிறைய இல்லீகல் ஸ்கீம்லாம் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி லீகலுங்கிறது என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் இந்தியாவில் இவங்க தான் நம்பர் 1 இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. 90% குரோத்தில் போயிட்டு இருக்காங்க. சொந்த உற்பத்தியாளர் இருக்குது. அரசாங்கத்தில் டைரக்ட் செல்லிங்கில் போன வருஷம் எமர்ஜிங் டைரக்ட் செல்லிங் அவார்டு வாங்கியிருக்கு. இந்த வருஷமும் அவார்டு வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் ஆயுர்வேதா மெடிசனுக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க. வெஸ்டேஜ் நிறுவனத்துக்கு பொருள் சப்ளை பண்ண நிறுவனம் 2012, 13, 12 வெஸ்டேஜ் நிறுவனத்துக்கு பொருள்.
இல்லை சார், நமக்கு எதுவும் ஐடியா இல்லைங்க சார்.
இந்த myv3 பண்ணும்போது இதை நம்ம லீகலாக நிறுவனம் பக்காவாக பண்ணலாம்ல சார்? உங்களுக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள் சார்.
myv3 புரியல. இல்லை, myv3
நான் வந்து 17 வருஷம் myv3 மூடிக்கலாங்களா சார்?
மூடிட்டாங்களா?
ஆமாம் சார், வராது. அதெல்லாம் பேமெண்ட்லாம் வராது சார். ஏன்னா அது ஒரு பேமெண்ட் கொடுக்கனாலே, அதாவது பேசிக் லெவலில் பேமெண்ட் கொடுக்கனாலே 1000 கோடி ரூபா வேணும் சார். அவங்க கையில் பணமே கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க.
நீங்கள் யார்? நீங்கள் யாருன்னு?
நான் வந்து ஆண்ட்வே ஏற்கனவே 17 வருஷம் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த சர்வஸ்ரீ நிறுவனத்தில் இணைஞ்சிருக்கோம் சார். நான் டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள்.
அப்படியா? அப்படியா? நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், சரியா? myv3 பற்றி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை, வைங்க.
இல்லை சார், myv3 sir, நான் புரிஞ்சுக்க myv3 உங்கள் சார் நல்லா பண்ணி உங்கள் சார் உங்களுடைய நிறுவனம் கிடையாது.
ஏங்க, myv3 பற்றி பேச உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது? நாங்கள் அதில் இருக்கோம், எங்களுக்கு தெரியுங்க.
எதுக்காக நீங்கள் இன்னொரு கம்பெனிக்காக போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம ஒரு நேர்மையான நிறுவனம்.
நாங்கள் myv3ல ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு தெரியுங்க myv3 பற்றி. நீங்கள் அதை பற்றி பேச வேணாம்.
சரி, நீங்கள் மூடனா நீங்கள் வாங்க, நான் ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். பிளானை நான் என்னுடைய பிளானை அனுப்புகிறேன் பாருங்கள்.
உங்கள் டீட்டெயிலும் வேணாம், உங்கள் ஒரு இதுவும் வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம். ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
இல்லை, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண ஏன் ஒரு இல்லீகலான ஸ்கீமில் போய் பண்ணணும், மக்களை ஏமாத்துற நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும்? அதெல்லாம் மக்கள் அது வராது சார்.
அப்படியா? மக்கள் ஏமாத்துகிற நிறுவனமா இல்லையான்றது இன்னும் ஒரு 10 நாளில் தெரியும்.
வெளியே இல்லை சார், வெளியே வராது சார். சார் பேசிக் மெம்பர்ஷிப்புக்கு பணம் கொடுக்கறதுக்கு 1000 கோடி வேணும் சார். அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு பெரிய லெவலில் 10,000 கோடி 20,000 கோடி, அவங்கள்ட்ட 5 ரூபா கூட கிடையாது.
ஏங்க உங்களுக்கு அந்த வேலை உங்களுக்கு என்னங்க, அது அவர் பார்த்துக்கிறாருங்க.
சரி, நீங்கள் பாருங்க, நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்க.
ஏங்க, இந்த ஆடியோவில் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம myv3 ads நிறுவனத்து மேலே நிறைய பேருக்கு வந்து நம்ம கம்பெனியினுடைய வளர்ச்சி வந்து பொறுக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே பாதிப்பு ஆகும் அப்படின்றதுனால இப்போ வந்து எல்லாருமே கிளம்பியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதனால் எல்லாருமே உஷாராக இருங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்ம கம்பெனி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு நம்மளை வந்து சும்மாவே உசுப்பேத்தி விடுறதுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் உங்கள் கம்பெனியெல்லாம் இல்லீகல் இல்லை, இல்லீகலாக இருக்குது, அதனால் எங்கள் கம்பெனி நல்ல லீகலாக இருக்குது, எங்கள் கம்பெனிக்கு வந்துருங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய இப்போ கிளம்பியிருக்கு. அதனால் உங்களுக்கும் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதனால் நீங்களும் எல்லாருமே நம்ம myv3 ads உறுப்பினர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக உஷாராக இருங்க. அவங்கக்கிட்ட எதுவும் அதிகமாக பேசாதீங்க.
உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் நிறைய அவங்களுடைய கேட்லாக்கு இந்த மாதிரிலாம் அனுப்புவாங்க. எனக்கும் அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் அனுப்பும்போது அவங்க நம்பரை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டு நம்ம ஒர்க்கை மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவை நம்ம myv3 உறுப்பினர்கள் உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ண.